ஹலோ காய்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்கள் காய்ஸ். வாங்க கதைக்குள்ளே போகலாம். அதிகாலை 5 மணி. சேலத்தின் அந்த சின்னஞ்சிறு தெருவில் இன்னும் தெருவிளக்குகள் அணையாமல் இருக்க, மதியின் வீட்டு வாசலில் தெளிக்கப்பட்ட தண்ணீர் மண்ணின் வாசனையை எழுப்பிக் கொண்டிருந்தது. பழைய இரும்பு கட்டிலில் லேசாக சத்தம் எழுப்ப மதிவதனி மெல்ல கண் விழிக்கிறாள். தூக்க கலக்கத்தில் அவளது கண்கள் சிவந்திருக்க, அவளது அந்த நீண்ட அடர்த்தியான கூந்தல் தலையணை முழுவதும் சிதறி கிடந்தது. மெல்ல எழுந்து அமர்ந்தவள் ஒரு நீண்ட பெருமூச்சை விட்டு தன் இரண்டு கைகளையும் கோர்த்து சோம்பல் முறிக்க அவளது வளையல்கள் மெல்லிய ஓசை எழுப்பியது. சிதறி கிடக்கும் கூந்தலை மெல்ல அள்ளி ஒரு பெரிய மேக கூட்டத்தை சுருட்டி வைப்பது போல தலைக்கு மேலே உயர்த்தி ஒரு லூஸ் கொண்டையை போட்டாள். அந்த கொண்டையில் இருந்து சில முடிக்கற்றைகள் மட்டும் பிடிவாதம் பிடித்து கொண்டு அவளது பிடரியிலும் கன்னத்திலும் உரசி கொண்டிருந்தன. கண்ணாடியில் தன் முகத்தை பார்த்தவள், இன்னைக்கு உன்னோட நாள் மதி, ஜெயிச்சே தீரணும் என்று தனக்குத்தானே சொல்லிக் கொண்டவள் கிச்சனுக்குள் நுழையும் போதே காஃபியின் நறுமணம் அவளை வரவேற்றது. அங்கே அவள் அம்மா பார்வதி இட்லி மாவு ஆட்டிக்கொண்டிருக்க, மா என்னம்மா இவ்வளோ சீக்கிரம், நான் தான் எழுந்து பண்றேன்னு சொன்னேன்ல என்று சொல்லிக்கொண்டே அவர் கையில் இருந்த குழவியை வாங்க முயன்றாள். இருக்கட்டும் மதி, இன்னைக்கு உனக்கு பெரிய இடத்துல இன்டர்வியூன்னு சொன்னல, நீ போய் முதல்ல குளிச்சுட்டு ரெடியாகு, உனக்கு நான் பிடிச்ச புதினா சட்னி அரைச்சி வச்சிருக்கேன் என்று மதியின் அம்மா பார்வதி கூற, மா இன்னைக்கு எப்படியாவது இந்த வேலை கிடைக்கணுமா, அப்பா ரிட்டையர் ஆனதுக்கப்புறம் வர்ற பென்ஷன் காசு வீட்டோட வாடகைக்கே சரியா இருக்கு, தங்கச்சி காலேஜ் ஃபீஸ் வேறு கட்டணும், நான் தான் இந்த வீட்டை தாங்கணுமா என்று சொல்லும்போதே மதியின் குரலில் ஒரு முதிர்ச்சியும் பொறுப்பும் தெரிந்தது. ஹாலில் பழைய செய்தித்தாள்களை அடுக்கிக் கொண்டிருந்த அப்பா சண்முகம் மதியை பார்த்து புன்னகைத்தார். மதிமா, பதட்டப்படாத, நீ படித்த படிப்புக்கு உனக்கு நல்ல வேலை தேடி வரும், நேர்மையா இரு, அது போதும் என்றார். அப்போது மதியின் தங்கச்சி காவ்யா தூக்க கலக்கத்தில் ஓடி வந்து மதியை கட்டி கொண்டாள். கா, நீ கண்டிப்பாக செலக்ட் ஆகிடுவ, நீ வேலைக்கு போனாதான் எனக்கு அந்த புது டிராயிங் செட் வாங்கி தருவேன்னு சொன்னல்ல, ப்ளீஸ்கா நல்லா பண்ணு என்று கொஞ்சினாள். மதி காவ்யாவின் தலையை கோதிவிட்டு, கண்டிப்பாக குட்டிமா, அக்கா உனக்கு வேணுங்கிறத எல்லாம் வாங்கி தருவேன், ஆனால் நீ காலேஜுக்கு டைமுக்கு கிளம்பணும் சரியா என்று சொல்லிவிட்டு அவசர அவசரமாக குளிக்க சென்றாள். குளித்து முடித்து ஒரு அழகான ஸ்கை ப்ளூ நிற காட்டன் சுடிதாரில் மதி வெளியே வந்தாள். நெற்றியில் ஒரு சின்ன கருப்பு பொட்டு, காதில் ஒரு சின்ன ஜிமிக்கி. எளிமைதான் அவளது பேரழகு. அப்பாவிடம் ஆசீர்வாதம் வாங்கிவிட்டு அம்மா கொடுத்த தயிர் சாதத்தை சாப்பிட்டுவிட்டு பையை மாட்டிக்கொண்டு கிளம்பினாள். லேட் ஆயிடக்கூடாது, பஸ்ஸை பிடிக்கணும் வேற, என்று சொல்லிக்கொண்டே வாசலில் செருப்பை மாட்டினாள். மனதுக்குள் ஆயிரம் கனவுகள், தோளில் குடும்ப பொறுப்பு, கண்களில் லட்சியம். மதிவதனி இப்போது ஏகே குரூப்ஸை நோக்கி தன் முதல் அடியை எடுத்து வைத்தாள். வாசலில் செருப்பை மாட்டிக்கொண்டு வேக வேகமாக தெருவில் இறங்கி நடந்தாள் மதி. மணி சரியாக 7:15. காலை நேரத்து சேலம் நகரம் மெல்ல விழித்து கொண்டிருக்க பேருந்து நிறுத்தத்திற்கு வந்ததும் அங்கே ஏற்கனவே ஒரு பெரும் கூட்டம் நிற்பதை பார்த்து அவள் இதயம் லேசாக துடித்தது. ஐயோ, இந்த கூட்டத்தில் பஸ்ஸை பிடிச்சி நசுங்காம ஆஃபீஸ் போய் சேரணுமே என்று தனக்குள்ளே சொல்லி கொண்டிருந்தாள். அந்த பகுதியில் இருக்கும் மற்ற பெண்கள் இவளை பார்த்து, என்ன மதி, இன்னைக்கு ரொம்ப தயாரா இருக்க போல என்று கேட்க, ஒரு மெல்லிய புன்னகையோடு, ஆமாக்கா, ஒரு முக்கியமான இன்டர்வியூ என்று மட்டும் சொல்லிவிட்டு பாதையை உற்று பார்த்தாள். அப்போது அந்த அரசு பேருந்து தூரத்தில் வளைந்து வருவது தெரிந்தது. பஸ்ஸை பார்த்ததும் ஜனங்கள் முண்டியடித்தார்கள். மதிவதனிக்கு இது புதிதல்ல என்றாலும் இன்று அவள் கையில் இருப்பது வெறும் ஃபைல் அல்ல, அவளது குடும்பத்தின் எதிர்காலம். பஸ் நின்றது. அவள் லாவகமாக படிக்கட்டில் ஏறி உள்ளே நுழைந்தாள். மூச்சு திணறும் கூட்டம். யாருடையவோ முழங்கை அவள் தோளில் இடிக்க ஒரு வழியாக ஒரு கம்பியை பிடித்து கொண்டு நின்றாள். ஜன்னல் ஓரம் அமர்ந்திருக்கும் ஒரு முதியவர் அவளது ஃபைலையும் அவளது முகத்தில் இருக்கும் அந்த தீவிரத்தையும் பார்த்து, வேலைக்காமா, நல்லபடியா முடியும், கவலைப்படாத கண்ணா என்று கூற அந்த வார்த்தை அவளுக்கு ஒரு பெரிய பலத்தை தந்தது. பஸ் நகர நகர மதியின் பார்வை ஜன்னல் வெளியே நகர்ந்தது. ஒவ்வொரு சிக்னலிலும் நிற்கும்போது அவள் தன் வாட்சை பார்த்தாள். மனதுக்குள் கணக்கு போட்டாள். வேலை கிடைச்சா முதல்ல அப்பாவோட சுகர் மாத்திரையை அந்த பெரிய மெடிக்கல் கடையில் வாங்கணும். அம்மாவுக்கு அந்த பச்சை நிற புடவை எடுக்கணும். காவியா கேட்ட அந்த டிராயிங் செட் வாங்கணும். இப்படி அவளது கனவுகள் அந்த பேருந்தின் வேகத்தை விட வேகமாக ஓடின. இடையில் ஒரு இடத்தில் பஸ்ஸில் ஏறும் ஒரு சிறுமி தன்னிடம் இருக்கும் ஒரு மிட்டாயை மதிக்கு நீட்டினாள். Thanks குட்டிமா என்று அவள் தலையை தடவி கொடுக்கும் மதியின் கண்களில் அவ்வளவு வாஞ்சை. அவள் ஒரு சாதாரண பெண் மட்டுமல்ல, தன் குடும்பத்தை காக்கும் ஒரு பெண் சிங்கம் என்பதை அவளது ஒவ்வொரு அசைவும் காட்டியது. ஒரு வழியாக பேருந்து ஏகே குரூப்ஸ் இருக்கும் அந்த பிரதான சாலைக்கு வந்தது. தூரத்தில் இருந்தே அந்த 40 மாடி கண்ணாடி கட்டிடம் சூரிய ஒளியில் வைரம் போல ஜொலிப்பதை கண்டாள். பஸ்ஸில் இருந்து இறங்கியதும் ஒரு நிமிடம் அப்படியே நின்று அந்த கட்டிடத்தை பார்த்தாள். அதன் பிரம்மாண்டம் அவளை மிரட்டவில்லை. மாறாக, உன்னை நான் ஜெயிக்க போறேன் என்ற சவாலை அவள் கண்களில் ஏற்றியது. சாலையை கடந்து அந்த பிரம்மாண்டமான இரும்பு கேட்டின் அருகே வந்தாள். அங்கே துப்பாக்கி ஏந்திய செக்யூரிட்டிகள் மற்றும் நவீன உடையில் இருக்கும் காவலாளிகள் மதியை ஒரு நிமிடம் தடுத்து நிறுத்தினர். நீங்க யாரை பார்க்கணும் சார், நான் இன்டர்வியூக்காக வந்திருக்கேன், இதோ லெட்டர் என்று நீட்டினாள். அவர்கள் சரிபார்த்துவிட்டு, நீங்கள் உள்ளே போகலாம், மெயின் ரிசப்ஷனில் கேளுங்க என்று கூற, உள்ளே நுழையும் போது குளிர் சாதன வசதி அவள் முகத்தில் ஜில்லென வீச, தரை பளிங்கு போல மின்ன, எங்கும் அமைதி. வேலை செய்யும் ஊழியர்களின் கணினி சத்தம் மட்டும் மெலிதாக கேட்டன. அங்கே இருக்கும் ஒவ்வொரு ஊழியரும் கோட்ஷூட் அணிந்து ஏதோ ஹாலிவுட் படம் போல இருந்தார்கள். மதி தன் சாதாரண பருத்தி சுடிதாரை ஒரு முறை சரி செய்து கொண்டாள். அவளிடம் பணம் இல்லை, ஆனால் தன்னிடம் இருக்கும் திறமை என்ற கவசம் அவளை நிமிர்ந்து நடக்க வைத்தது. நேராக அந்த நீண்ட ரிசப்ஷன் டேபிளை நோக்கி சென்றாள். அங்கே மிக ஸ்டைலாக ஒரு பெண் அமர்ந்திருக்க, ஹலோ, என் பேர் மதிவதனி. இன்னைக்கு ஜூனியர் மேனேஜர் போஸ்ட்டுக்காக இன்டர்வியூ இருக்குது. நான் எந்த ஃப்ளோருக்கு போகணும் சொல்ல முடியுமா? அந்த ரிசப்ஷன் பெண் மதியை ஒரு முறை மேலிருந்து கீழ் வரை பார்த்துவிட்டு, ஓ, ஆதித்யன்வர்மன் சாரோட நேரடி இன்டர்வியூவா? நீங்கள் 20வது மாடிக்கு போகணும், அங்கே இருக்கிற லிஃப்டில் போங்க என்று சொல்லிவிட்டு ஒரு விசிட்டிங் கார்டை நீட்டினாள். 20வது மாடியா? சரிங்க, thanks என்று சொல்லிவிட்டு மதி லிஃப்ட் நோக்கி நடந்தாள். அவளுக்கு தெரியாது, அந்த 20வது மாடியில்தான் அவளது வாழ்க்கையை புரட்டி போடப்போகும் அந்த அகங்கார அரசன் ஆதித்யவர்மன் காத்திருக்கிறான் என்று. ஏகே குரூப்ஸ் கார்ப்பரேட் அலுவலகமே ஒரு நிமிடம் அப்படியே ஸ்தம்பித்து போனது. அந்த 40 மாடி கண்ணாடி கட்டிடத்தின் நுழைவாயிலில் ஒரு கருப்பு நிற மெர்சிடிஸ் கார் வந்து நின்றது. காரின் கதவு திறக்கப்பட அதிலிருந்து இறங்கினான் ஆதித்யவர்மன், ஏகே குரூப்ஸின் சிஇஓ. அவன் வெறும் தொழிலதிபர் மட்டுமல்ல, அதிகாரத்தின் உச்சம். 6 அடி உயரம், ஜிம்முக்கு சென்று பக்குவப்படுத்திய உடல்வாகு, அந்த தீர்க்கமான பார்வை. அவன் நடந்து வரும் கம்பீரத்தை கண்டு அங்கிருந்த ஊழியர்கள் அனைவரும் அச்சத்தில் பின்வாங்கி வழிவிட்டனர். அவன் அணிந்திருந்த அந்த விலை உயர்ந்த பிராண்ட் ஷூட் அவனது ஆளுமைக்கு இன்னும் ஒரு மகுடமாய் அமைந்தது. எவர் முகத்தையும் ஏறெடுத்து பார்க்காமல் ஒரு சீரும் சிங்கத்தைப் போல அவன் நேராக தனக்கென ஒதுக்கப்பட்ட அந்த தனிப்பட்ட லிஃப்டை நோக்கி நடந்தான். ஆதித்யா உள்ளே நுழைந்து 20வது மாடிக்கான பட்டனை அழுத்தினான். லிஃப்டின் கதவுகள் மூடிக்கொண்டிருந்த அந்த இறுதி நொடியில் மூச்சிரிக்க ஓடி வந்த மதிவதனி தன் கையில் இருந்த ஃபைலை கதவின் இடையில் செலுத்தி தடுத்து நிறுத்தினாள். சென்சார் வேலை செய்ய கதவுகள் மீண்டும் திறக்க அவள் அவசர அவசரமாக உள்ளே நுழைந்தாள். அவள் தன் உடையை சரி செய்துவிட்டு நிமிர்ந்து பார்க்க அங்கே ஆதித்யா நிற்பதை பார்த்து அதிர்ந்து போனாள். அவனது அந்த தகிக்கும் பார்வையின் வீச்சை அவளால் ஒரு நிமிடம் கூட தாங்க முடியவில்லை. அந்த சிறிய இடமே அவனது கர்வத்தால் நிறைந்திருப்பதை உணர்ந்தாள். மதி இப்படி உள்ளே வருவதை பார்த்த ஆதித்யாவோ, யார் உனக்கு இந்த மேனஸை சொல்லி கொடுத்தது? க்ளோஸ் ஆக போகிற லிஃப்டை தடுத்து உள்ளே வர்றது எவ்வளோ பெரிய ரிஸ்க்குன்னு உனக்கு தெரியாதா? மதியின் இதயம் ஒரு நிமிடம் வேகமாக துடிக்க, ஆனாலும் அவனது அந்த ஏளனமான தொனி அவளது சுயமரியாதையை தட்டி எழுப்பியது. சாரி சார், எனக்கு இன்டர்வியூக்கு டைம் ஆகிடுச்சு, அதான் அவசரத்தில் அப்படி பண்ணிட்டேன். அவளை மேலிருந்து கீழ் வரை ஒருவித நக்கலுடன் பார்த்த ஆதித்யா, அவசரனா அதுக்கு ஒரு மேனஸ் இருக்கு. இது ஏகே குரூப்ஸ், இங்கே எல்லாத்துக்கும் ஒரு ரூல்ஸ் இருக்கு. குறிப்பாக இந்த லிஃப்ட்டு, இது மேனேஜ்மெண்ட் லெவலில் இருக்கிறவங்களுக்கானது. உன்னை பார்த்தா ஒரு சாதாரண கேண்டிடேட் மாதிரி தெரியுது. ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷனே வேஸ்ட் ஆக்கிட்டியே. ரூல்ஸை பிரேக் பண்ணுறது தான் உன்னோட ஃபஸ்ட்டு வேலையா? அதை கேட்ட மதியோ தன் ஃபைலை இறுக பிடித்து கொண்டு அவன் கண்களை நேராக பார்த்து, ரூல்ஸ் தெரியாமல் நான் உள்ளே வரல சார். இந்த லிஃப்டில் மற்றவங்க வரக்கூடாதுன்னு இங்கே எந்த நோட்டீஸும் இல்லையே. என் முன்னாடி டோர் ஓப்பனாக ஆச்சு, நான் உள்ளே வந்தேன். அதுக்காக ஒரு பொண்ணுக்கிட்ட இப்படி ரூடாக பேச உங்களுக்கு என்ன உரிமை இருக்குது? ஆதியினது கண்கள் கோபத்தில் சிவந்தன. இதுவரை அவனிடம் எதிர்த்து பேச இந்த அலுவலகத்தில் யாருக்கும் துணிச்சல் வந்ததில்லை. அவள் முகத்துக்கு நேராக குனிந்தவன், என்ன சொன்ன? ரூடா பேசுறனா? உண்மையை சொன்னா உனக்கு ரூடா பேசுகிற மாதிரி தெரியுதா? டிசிப்ளினும் டைம் சென்ஸும் இல்லாத உன்ன மாதிரி ஆளுங்க எல்லாம் எப்படி இந்த கம்பெனிக்கு இன்டர்வியூ வரீங்கன்னு தெரியல. உன் திமிரு உன் பேச்சிலே தெரியுது. மதியோ சிறிதும் பயமில்லாமல், டைமை பற்றி நீங்கள் எனக்கு கிளாஸ் எடுக்க வேண்டாம் சார். நான் 9 மணிக்கு இன்டர்வியூக்கு 5 நிமிஷம் முன்னாடியே வந்துட்டேன். இதுதான் என்னோட டிசிப்ளின். ஆனால் ஒரு பொண்ணு அவசரமாக வரும்போது அவளை தரக்குறைவாக பேசுறதுக்கு பேரு தான் திமிர். அது உங்ககிட்ட தான் அதிகமாக இருக்குது என்று மதி கூற, அதை கேட்ட ஆதித்யவர்மனோ அப்படியே அதிர்ச்சியில் உறைந்து நின்றான். இவளது அந்த துணிச்சலும் எதற்கும் அஞ்சாத அந்த பார்வையும் அவனது கர்வத்தின் மேல் விழுந்த அடியாக இருந்தது. லிஃப்ட் 20வது மாடியில் நின்றது. மதி அவனை ஒரு தீப்பார்வை பார்த்துவிட்டு தன் கௌரவத்தை விட்டு கொடுக்காமல் வெளியே நடந்தாள். அவள் வெளியே சென்ற பின்னரும் ஆதித்யாவின் விழிகளில் அந்த தீப்பொறி அணையவில்லை. தன் கோட்டை சரி செய்து கொண்டவன் ஒரு காயப்பட்ட சிங்கத்தைப் போல தன் கேபினுக்கு நடந்தான். அன்று அந்த 20வது மாடியில் ஒரு மாபெரும் ஈகோ யுத்தம் தொடங்கப் போவதை அவர்கள் இருவருமே அறிந்திருக்கவில்லை. லிப்டிலிருந்து வெளியே வந்த மதியின் இதயம் ஒரு தபேலா வாசிப்பதைப் போல துடித்து கொண்டிருந்தது. என்ன மனுஷன் இவன், இவ்வளவு திமிர் ஆகாது என்று மனதிற்குள் முணுமுணுத்தபடியே அந்த பிரம்மாண்டமான அலுவலக தளத்தை சுற்றி பார்த்தாள். அங்கிருந்து பார்த்தால் மொத்த சேலம் நகரமுமே அவளது காலடியில் இருப்பது போன்ற ஒரு பிரமிப்பு. அங்கிருக்கும் ஒவ்வொரு கண்ணாடி அறையும் நேர்த்தியான இருக்கைகளும் அவளது திறமைக்கே சாட்சி சொல்ல காத்திருப்பதைப் போல அவளுக்கு தோன்றியது.
நேராக இன்டர்வியூ ஹால் என்று எழுதப்பட்டிருந்த அந்த நீண்ட வரிசைக்கு சென்றாள். அங்கே உயர்தர ஆடைகளில் மிக ஸ்டைலாக பல பெண்கள் அமர்ந்திருந்தனர். மதி தன் பருத்தி சுடிதாரை ஒரு முறை சரி செய்து கொண்டு வரவேற்பு மேஜையை நோக்கி நடந்தாள். அங்கே ஒரு ஸ்டைலான பெண் கையில் லேப்டாப் வைத்து கொண்டு பிஸியாக இருந்தாள். அவள்தான் ஆதித்யாவின் பிஏ. மதியை மேலிருந்து கீழ் வரை ஒரு மாதிரியாக பார்த்துவிட்டு, எக்ஸ்கியூஸ் மீ, நீங்கள் கேண்டிடேட்டா? என்ன பேரு என்று பிஏ மதிவதனியை கேட்க, மதிவதனிங்க, ஜூனியர் மேனேஜர் போஸ்ட்டுக்காக வந்திருக்கேன். ஓ மதிவதனி, நீங்கள் தான் நெக்ஸ்ட். ரூம் நம்பர் 1க்கு உள்ளே போங்க. சிஇஓ சேரே டைரக்டாக இன்டர்வியூ எடுக்கிறாரு. கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க சார், மூடு இன்னைக்கு சரியில்லை. மதி திகைத்து போனாள். சிஇஓவா? அவரே நேரில் வராரா என்று நினைத்து கொண்டே அந்த அறையின் கதவு அருகே சென்றாள். கதவை திறக்கும் முன் கண்ணை மூடி தன் குலதெய்வத்தையும் அப்பாவையும் மனதுக்குள் நினைத்து கொண்டாள். சாமி, எப்படியாவது இந்த வேலை கிடைக்கணும். என் குடும்பம் என் கையில் தான் இருக்கு. என்னை காப்பாத்திட்டுப்பா. ஒரு நொடி பெருமூச்சு விட்டுவிட்டு மதி அந்த அறையின் கனமான கதவை மெல்ல தள்ளினாள். ஏசியின் ஜில்லிப்பான காற்று அவள் முகத்தில் அறைந்தது. உள்ளே அந்த அறை அத்தனை நேர்த்தியாகவும் அதிகாரத்தின் அடையாளமாகவும் இருந்தது. அறையின் நடுவே இருந்த அந்த பெரிய சொகுசு நாற்காலி திரும்பியிருந்தது. அதில் அமர்ந்திருந்த நபர் ஒரு ஃபைலை பார்த்து கொண்டிருந்தார். அதை கண்ட மதியோ, குட் மார்னிங் சார் என்று சொல்ல வாயை திறக்க அந்த நாற்காலி மெல்ல திரும்பியது. நாற்காலியில் அமர்ந்திருந்த அந்த நபரை பார்த்த மதி அப்படியே அதிர்ச்சியில் சிலையாக உறைந்து போனாள். அங்கே அமர்ந்திருந்தது வேறு யாரும் இல்லை, லிஃப்டில் அவளுக்கு டிசிப்ளின் பற்றி பாடம் எடுத்த அதே திமிரு பிடித்தவன் ஆதித்யவர்மன் தான். சார், நீங்களா? ஆதித்யா தன்னுடைய ஃபோனை மேஜை மீது டக்கென வைத்துவிட்டு நாற்காலியில் சாய்ந்து அமர்ந்து ஒரு நக்கலான சிரிப்போடு அவளை பார்த்தான். அவனது கண்களில் இப்போது அந்த முதலாளி திமிர் இன்னும் அதிகமாக தெரிந்தது. மதியை கண்ட ஆதித்யனோ, என்ன மதிவதனி, லிஃப்டில் ரொம்ப பேசுனீங்க, இப்போ என்ன திக்கி நிற்கிற? இதுதான் ஏகே குரூப்ஸ், இந்த சாம்ராஜ்யத்தோட சிஇஓ ஆதித்யவர்மன் நான் தான். நான்னு தெரியாமலே என்கிட்ட மனிதாபிமானம் பற்றி பேசின பாத்தியா, இப்போ திக்கு திக்குன்னு இருக்கா? மதி பதில் சொல்ல முடியாமல் அப்படியே உச்சந்தலையில் இடி விழுந்தது போல நின்றாள். ஐயோ, இப்படி ஒரு சோதனையா? இவங்கிட்டயா போய் நான் வாயை கொடுத்தேன் என்று மனதிற்குள் கதறினாள். ஃபைலை முன்னாடி தள்ளி ஆதி, ஓகே, இந்த வேலை உனக்கு வேணும்னு நினைக்கிற. ஆனால் லிஃப்டில் நீ நடந்துக்கிட்ட விதத்தை வச்சு பார்த்தா உனக்கு வேலை கொடுக்குற எண்ணம் எனக்கு இல்லை. இப்போ என்ன பண்ண போற? ஆதித்யாவின் அந்த அதிகார தோரணை மதியின் பயத்தை மெல்ல மெல்ல கோபமாக மாற்றியது. அவள் பயந்து ஓடிவிடுவாள் என்று நினைத்த ஆதித்யாவிற்கு மதி தன் தலையை நிமிர்த்தி அவன் கண்ணை நேராக பார்த்த விதம் ஒரு அதிர்ச்சியை கொடுத்தது. அவள் முகத்தில் இப்போது பயம் இல்லை, ஒரு புதிய வைராக்கியம் தெரிந்தது. ஆதித்யாவின் கேபினில் மௌனம் மட்டும் நிலவியது. அந்த அமைதி ஒரு போருக்கு முன்னால் இருக்கும் நிசப்தத்தை போல இருந்தது. ஒரு பக்கம் ஆதியின் அதிகார பார்வை, மறுபக்கம் மதியின் அசையாத வைராக்கியம். திடீரென அந்த அமைதியை கிழித்து கொண்டு கதவு தபதபவென திறக்கப்பட்டது. ஒரு விதமான விலையுயர்ந்த வெளிநாட்டு சென்ட் வாசனை அந்த அறையை அப்படியே ஆக்கிரமித்தது. உள்ளே நுழைந்தாள் ரியா. அவள் ஆதித்யாவின் பிஸ்னஸ் பார்ட்னர் மகள். ஆதியை திருமணம் செய்து கொண்டு இந்த ஏகே சாம்ராஜ்யத்திற்கு அரசியாக வேண்டும் என்பதுதான் அவளது ஒற்றை இலக்கு. மிக குட்டையான மாடர்ன் உடை, கையில் ஒரு பிராண்டட் லெதர் பேக், முகத்தில் அத்தனை மேக்கப். அவள் பார்ப்பதற்கு ஒரு ஃபேஷன் மாடல் போலவே இருந்தாள். ஆனால் அவளது அழகை விட அவளது அகங்காரம்தான் அவளிடம் அதிகம் துரத்தி கொண்டிருந்தது. ரியா நேராக ஆதித்யாவின் அருகில் சென்று அவன் தோளில் உரிமையோடு கை வைத்தாள். மதியை ஒரு தூசியைப் போல பார்த்தாள். ஹாய் ஆதி, என்ன இன்னும் இன்டர்வியூ முடியலையா? வெளியே எவ்வளோ கூட்டமாக இருக்கு. ஒரு லெவலும் இல்லாத ஆளுங்க எல்லாம் க்யூவில் நிற்கிறாங்க. உனக்கு இதெல்லாம் போர் அடிக்கலையா ஆதி? ஆதித்யா மதியை பார்த்தபடியே ரியாவை லேசாக திரும்பி பார்த்தான். அவனது முகம் இறுகி கிடந்தது. ரியா, இது ஆஃபீஸ். இப்போ இன்டர்வியூ நடந்துட்டுருக்கு. நீ எதுக்கு இங்கே வந்த? மதியை பக்கத்தில் ஒரு மாதிரி அருவருப்பாக பார்த்த ரியா, what is this ஆதி? இவ போட்டிருக்கிற ட்ரெஸ்ஸை பாரு. ஏதோ கிராமத்திலிருந்து மாடு மேய்க்க வந்த மாதிரி இருக்கா. இவளை பார்த்தா உன்னோட இந்த ஹைடெக் கேபினோ சீப்பான மாதிரி இருக்கு. இவளுக்கெல்லாம் எப்படி இந்த ரூம்குள்ளே வர பர்மிஷன் கொடுத்தாங்க? Just look at her Aadhi. மதியின் கண்கள் சிவந்தன. ஆதித்யாவின் கோபத்தை விட இந்த ரியாவின் கிண்டல் அவளை இன்னும் அதிகமாக காயப்படுத்தியது. ஆனால் மதி அசரவில்லை. நிதானமாக ரியாவை பார்த்த மதியோ, மேடம், ஒரு கம்பெனிக்கு வேலைக்கு வரப்போ திறமையை செக் பண்ணுவாங்களா இல்லை ட்ரெஸ்ஸை செக் பண்ணுவாங்களான்னு எனக்கு தெரியாது. ஆனால் ஒன்று சொல்லிக்கிறேன், விலை உயர்ந்த உடை உங்கள் உடம்பை வேணால் அழகாக்கலாம், ஆனால் உங்கள் குணத்தை அது மாற்றாது. என்னோட ஆடை வேணால் சாதாரணமாக இருக்கலாம், ஆனால் என் கல்வி தகுதி நீங்கள் கற்பனை கூட செய்ய முடியாத அளவுக்கு சிறப்பானது என்று மதி கூற நக்கலாக சிரித்த ரியா, ஹலோ வாயாடி, யார்கிட்ட பேசுகிறேன்னு தெரியுதா நான் தான் இந்த கம்பெனியோட 40% ஷேர் ஹோல்டர் பொண்ணு, ஆதியோட ஃப்யூச்சர் ஒய்ஃப். என்கிட்டயே எகிர்றியா? ஆதி, முதல்ல இவளை கழுத்தை பிடிச்சி வெளியே அனுப்பு. இவளோட இந்த மிடில் கிளாஸ் ஆட்டிடியூடே எனக்கு பிடிக்கல என்று ரியா பேச பேச ஆதித்யா எதுவும் பேசாமல் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தான். மதிக்கு தெரிந்தது ஆதித்யா தன்னை சோதிக்கிறான் என்று. ரியாவின் பேச்சில் இருந்த அந்த திமிர் மதியின் குடும்ப பின்னணியை கேலி செய்தது. மதி இப்போது ஆதியை பார்த்தாள். மிஸ்டர் ஆதித்யா, உங்களை லிஃப்டில் பார்த்தப்போ ஒரு அதிகாரமான பிஸ்னஸ் மேனை தெரிஞ்சிங்க. உங்களுக்கு கீழே வேலை செய்கிறவங்க உங்களை பார்த்து நடுங்கிறதா சொன்னாங்க. ஆனால் இப்போது உங்கள் பிஸ்னஸ் பார்ட்னர் மக இவ்வளவு தரக்குறைவாக பேசும்போது அவங்கள அடக்க தெரியாமல் அமைதியாக இருக்கீங்களே. உங்களை பற்றி நான் நினச்சது தப்பு போலையே. வெளியே வேணா நீங்கள் சிங்கமாக இருக்கலாம், ஆனால் இந்த அறைக்குள்ளே நீங்கள் ஒரு பொம்மை மாதிரி தான் இருக்கீங்க. மதியின் அந்த ஒற்றை வார்த்தை ஆதித்யாவை சீண்டியது. அவன் அப்படியே மேஜை மீது கையை ஓங்கி அடித்தான். டமார் என்ற சத்தத்தில் டேபிள் மேலிருந்த பேனா ஸ்டாண்ட் கீழே விழுந்தது. ரியா அலறிக்கொண்டு பின்னாடி போனாள். ஆதித்யா மெதுவாக எழுந்து மதியின் அருகில் வந்தான். அவனது உயரத்திற்கும் அந்த பார்வைக்கும் மதி ஒரு நொடி மிரண்டாலும் தன் தலையை தாழ்த்தவில்லை. மதியோட கண்களை நேராக பார்த்த ஆதி,
யாரு? நானா பொம்மை? ரியா, நீ வெளியே போ, இப்போவே வெளியே போ.
அதை கேட்ட ரியாவோ, ஆதி, ஆனா இவ உன்னை இன்சல்ட் பண்றா.
I said get out Riya. N business மேட்டரில் நீ தலையிடாத.
ரியா கோபத்தில் காலை மிதித்து கொண்டு மதியை பார்த்து, உன்னை அப்புறம் கவனிச்சுக்கிறேன்டி என்பது போல ஒரு லுக்கை விட்டுவிட்டு வெளியே போனாள். இப்போது அறையில் மீண்டும் ஆதித்யாவும் மதியும் மட்டுமே. இதோட இந்த எபிசோட் முடியுது. நெக்ஸ்ட் எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்கள் கைஸ். இந்த புதிய கதை எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்போ தான் எனக்கு தெரியும். இந்த எபிசோட் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் அந்த ஹைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.